அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 3/9/2025 ஆவணி மாதத்தின் 18ஆம் நாள் புதன்கிழமையில் ஏகாதசி. பொருளாதார ரீதியான பிரச்சனையாக இருந்தாலும், பண நெருக்கடி காரணமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும், வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் யாவும் குறையவும், செல்வ பலம் பெருகவும், வீட்டில் இருக்கும் வறுமை ஒழியவும், செல்வ யோகம் கிட்டவும், வேலை இல்லாதவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை அமையவும் திருமாலின் குறிப்பிட்ட இந்த ஒருவரி மந்திரத்தை இந்த ஏகாதசி நாள்ல எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் மனதார சொல்லுங்க. நாம வீட்டில் பூஜை செய்கிறோம், வழிபாடு செய்கிறோம். அந்த நேரத்துலலாம் நிறைய வீடுகள் அப்படின்னு சொல்கிறத விட 100ல் 99 பேர் வந்து பெண்கள் மட்டும்தான் செய்கிறாங்க. சில வீட்டில் ஆண்கள் மட்டும்தான் செய்கிறாங்க. இருவரும் சேர்ந்து செய்கிறாங்களா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க் தான். அப்படி நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா தவறாமல் கமெண்டில் தெரிவிங்க. முதல்ல என்னுடைய முதல் வாழ்த்துக்கள் உங்களுக்கு தான். எந்த குடும்பத்தில் கணவன் மனைவி குழந்தைகள் சேர்ந்து பூஜை புனஸ்காரங்களை செய்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. எனக்கு அப்படியுமே கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. உங்களது அடுத்த தலைமுறை கண்டிப்பாக செல்வ செழிப்பாகவும் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் வாழ்வாங்க. ராஜயோக வாழ்வு அவங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். எப்போ நீங்கள் என்ன சாமி கும்பிட்டாலும் சரி, கணவன் மனைவி சமேதமாக நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்தி உண்டாகும். முதல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளும் நல்ல ஒரு ஒற்றுமை பெருகும். இந்த ஏகாதசி நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆன்மீக கதைகள், புராண கதைகள், மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள், இந்த கதைகள்லாம் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில பணம் சேர்ந்து செல்வந்தர் ஆகணும், அதுக்கான சூட்சும விதிமுறைகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய எபிக் டாக்ஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் லிங்க் இந்த ஆடியோ குக்கில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் இந்த சேனலுக்கு கொடுத்த மேலான ஆதரவையும் அந்த சேனலுக்கு கொடுங்க. இந்த நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒருவரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் மாதவாய நமக, ஓம் மாதவாய நமக, ஓம் மாதவாய நமகன்னு நீங்கள் சொல்லுங்க. உங்கள் மனபயமும் நீங்கும், உங்கள் பொருளாதார பிரச்சனையும் நீங்கும், உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமும் கூடும். எத்தனை முறை வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம், எந்நேரத்தில் வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். திருமாலின் இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்வதனால் உங்கள் வாழ்வில் அத்தனை மகிழ்ச்சிகளும் கிடைக்கட்டும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மகா பெரியவாவின் அருளாலும் திருமாலின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.